நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, why I Write. இது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா George Orwell. இது வந்து அதர் யூனிவர்சிட்டிஸில் வந்து <clears throat> Periyar யூனிவர்சிட்டியை தவிர மற்ற யூனிவர்சிட்டிஸில் வந்து யூனிட் ஒன்னில் வந்து செகண்ட் டாபிக். ஏன் இவ்வளோ நாள் நான் வீடியோ போடல அப்படின்னா கொஞ்சம் அது ப்ரிப்பேர் பண்ண டைம் ஆயிடுச்சு, ப்ளஸ் பர்சனல் ஒர்க்ஸ் நிறையா இருந்தனால போட முடியல, சாரி. அண்ட் இப்போ இனிமேல் ரெகுலராக போட்டு ட்ரை பண்ணுறேன். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் டிஃபிகல்ட்டே கிடையாது. Why I Write, ஏன் நான் எழுதுகிறேன் அப்படின்றது தான் இந்த கதையோட தமிழ் அர்த்தம். ஸோ இதில் வந்து என்னென்ன சொல்லியிருப்பாருன்னா, அவரை பற்றி பேசியிருப்பார், அவரோட சைல்டுஹுட்டில் ஃபைவ் இயர்ஸில் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் ஓல்டர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணார், என்னென்ன எழுத அவருக்கு வந்து அர்ஜ் பண்ணுச்சு, உந்துதலாக இருந்துச்சு. ப்ளஸ் ஹிட்லரை பற்றி பேசியிருப்பார், ஸ்பானிஷ் சிவில் வாரை பற்றி பேசியிருப்பார், ஒரு ஆத்தர் வந்து எப்படி எழுதணும், ரீடருக்கு வந்து இது எப்படி புரியணுன்ற மாதிரி எழுதியிருப்பார். ப்ளஸ் ஒரு ஆத்தர்ஸ்லாம் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றத பற்றி எழுதியிருப்பார். இதுதான் இப்போ நான் சொன்னதை தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து why I Write, ஐயோ இது வந்து பெரிய மலை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இவ்வளோ தான் மேட்ரு. சரி, ஃபஸ்ட்டு வந்து ஜார்ஜ் ஆர்வெலை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கதைக்குள்ளே போயிடுவோம். ஸோ இவரோட ஒரிஜினல் நேம் வந்து பார்த்திங்கன்னா எரிக் ஆர்த்தர் பிளைர். அவர் அதனால தான் நம்ம, ஆனால் இவரோட இன்னொரு பேர் வந்து பென் நேம் வந்து George Orwell. ஸோ இவர் வந்து இருபத்தஞ்சு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து பிறகுறாங்க. அப்புறம் இருபத்தொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இறந்துடுறாரு. He was an English novelist, poet, essayist, journalist, critic. அப்புறம் வந்து இதெல்லாமே அவரோட பென் நேமான George Orwell அப்படின்ற ஒரு நேமில் தான் இது எல்லாமே எழுதியிருக்காரு. His work is characterised by lucid prose, social criticism, opposition to all totalitarianism. So இது எல்லாமே வந்து லெஃப்ட் விங் அத்தரைசேஷன், கம்யூனிசம், அப்புறம் ரைட் விங் ஃபேசிசம், இது எல்லாத்தையும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி டெமோக்ராட்டிக் சோசி சோசியலிசமில் வந்து எழுதியிருக்காரு. அவ்வளோதான். சரி, நெக்ஸ்ட் வந்து இவரோட அந்த பர்த் பிளேஸ் அதெல்லாம் வந்து பார்த்துருவோம். ஸோ இவரோட லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். இவரோட ஜேர்னர் வந்து எப்பயுமே வந்து லிட்டரி கிரிட்டிசிசமாக இருக்கும், ஒப்பீனியன் ஜேர்னலிசமாக இருக்கும், சட்டைரிக்கலாக இருக்கும். இவரோட சப்ஜெக்ட் வந்து ஆன்டி ஃபேசிசம், ஆன்டி ஸ்டாலினிசம், அப்புறம் வந்து அனர்சிசம், டெமோக்ராட்டிக் சோசியலிசம். இவரோட இயர் ஆக்டிவ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தொம்பது வரைக்கும் எழுதியிருக்காரு. இவரோட நோட்டபிள் ஒர்க்ஸ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Down and Out in Paris, London and London வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பப்ளிஷ் ஆயிருக்கு. The road to Wigan Pier இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பப்ளிஷ் ஆயிருக்கு. ஹோமேஜ் டு கேட்டலோனியா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பப்ளிஷ் ஆயிருக்கு. அனிமல் ஃபார்ம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த அனிமல் ஃபார்ம் அப்படின்றது தான் ரொம்ப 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 ஃபேமஸானது ஜார்ஜ் ஆர்வெல்ல. அதில் பொலிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, நம்ம இன்ட்ரொடக்ஷன் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, இன்ட்ரொடக்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா பார்த்துருவோமா? இந்த introspective essay Why I Write, George Orwell has specified four factors. இந்த இடத்துல வந்து George Orwell வந்து இந்த கதையில் வந்து நாலு காரணிகள் வந்து சொல்கிறார். ஃபோர் ஃபேக்டர்ஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி that impact writer to write. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் ரைட்டருக்கு வந்து எழுதுறதுக்கு. He has attempt to assess which of the four Motivations played the dominant role in his own literary efforts. அதாவது இந்த நாலும் தான் வந்து அவர் எழுதுறதுக்கு வந்து ரொம்ப உந்துதலாக இருந்தது. அதை மதிப்பீடு செய்கிறதுக்கும் அவர் எழுதுகிற எழுது எழுத்துக்கும் வந்து இந்த நாலு காரணிகள் தான் வந்து பயங்கர ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அந்த ஃபோர் ஃபேக்டர்ஸ் என்னன்றதை வந்து நான் வந்து அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் பேராகிராஃப் வந்து artistic impulse is primary to all literary output. அப்படின்னா தமிழில் என்னென்னா அனைத்து இலக்கிய வெளியீடுகளுக்கும் கலை தூண்டுதல் முதன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதை ஏன் சொல்கிறாருன்றதை நம்ம அந்த செகண்ட் பேராகிராஃப் பார்க்கும்போது தெரியும். According to Orwell, writer writes to attract attention to himself. ஒரு ரைட்டர் வந்து எழுதுகிறப்ப அவர் வந்து பயங்கரமாக அவராக எல்லாத்தையும் வந்து அட்ராக்ட் பண்ணணும், தன்னை வந்து எல்லாருமே கவரணும், என்னோட எழுத்தை என்னோட என்னோட வாக்கியத்தை ரீடர்ஸ் வந்து பயங்கரமாக கவரணும், அவங்க வந்து அட்ராக்ட் ரொம்ப அஃபெக்ட் அட்ராக்டாக வந்து என்னதை வந்து ரீட் பண்ணணும்னு சொல்லி வந்து நினைக்கிறாங்க. Creative efforts in any field is backed up by egoism. எந்த துறையிலையுமே வந்து ஒரு ஆக்கப்பூர்வ ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் வந்து சுயநல, ஈகோயிசம்னா இந்த இடத்துல சுயநலம்னு சொல்கிறோம், ஒரு சுயநலத்தால் தான் ஆதரிக்கப்படுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. So the writer expect recognise at the hands of the reading public. So பொதுமக்களோட கையில் வந்து அங்கீகாரத்தை வந்து எதிர்பார்க் எதிர்பார்க்கணும், அதுதான் வந்து கரெக்டான ஒரு ரைட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. Next comes to aesthetic urge. Aesthetic urge அப்படின்னா வந்து ஒரு அழகியல் ஆசைன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு அழகியல் ஆசை அப்படிதான், அதுதான் வந்து ஈஸ்தட்டிக் அர்ஜ்னு சொல்லி சொல்கிறோம். A man differs from the animal in that he can notice beauty and appreciate it. ஒரு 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 மனிதன் வந்து விலங்குகிட்ட இருந்து ரொம்ப வேறுபடுறான். ப்ளஸ் வந்து அந்த அவனால் வந்து ஒரு அழகை வந்து நல்லா வர்ணிக்கவும் முடியும், ப்ளஸ் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணவும் முடியும், ஆதர் அதை ஆதரித்து பேசவும் முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. Any writer worth his salt is ever conscious of the impact of one sound on another, so to say. அதாவது ஒரு ஒலியின் தாக்கத்தை வந்து மற்ற ஒரு மற்றொரு பொருளின் மீது எப்போதுமே உணர்த்திக்கிட்டே இருக்கணும். அவர் தான் வந்து ஒரு நல்ல ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இடத்துல டேரெக்டாக வந்து சொல்கிறாரு. So Aris artistic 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 impulse is primary to all literary output. இப்போ இதை தான் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாரு. ஒரு அனைத்து இலக்கிய வெளியீடுகளுக்கும் ஒரு கலை தூண்டுதல் வந்து முதன்மையாக இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல நம்மளுக்கு பதிவு பண்ணுறாரு. ஓகே, இந்த பேராகிராஃப் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பேராகிராஃப் போயிடுவோம்.
ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து தேர்டு காரணியும் ஃபோர்த்து காரணியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்டு காரணிகள் வந்து என்னென்னு தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாலு காரணியில் வந்து ஃபஸ்ட்டு நான்கு முக்கியமான உந்துதலில் வந்து அந்த நாலுமே என்னென்னு சொல்கிறேன். ஒரு சுயநலம், செல்ஃபிஸ், அந்த ஈகோயிசம் தான் ஃபஸ்ட்டு சொன்னது. அடுத்து அழகியல் உற்சாகம், நான் சொன்னேன்ல ஈஸ்தட்டிக் ஈஸ்தட்டிக்கல் அர்ஜ், அதுதான் வந்து அழகியல் உற்சாகம். வரலாற்று உந்துதல் அது வந்து தேர்டு. அரசியல் நோக்கம் இது வந்து ஃபோர்த். அதாவது ஃபஸ்ட் ஒன் வந்து சுயநலம், ஈகோயிசம் சொல்லி சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் வந்து அந்த ஃபோர் ஃபேக்டர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து போன பேராகிராஃபில் பார்த்தோம் இல்லையா, ஈகோயிசம், இந்த இந்த இடத்துல பார்த்தோம் இல்லைங்க, காமிக்கிறேன். இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணல, இருந்தாலும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க ஈகோயிசம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஃபஸ்ட்டு ஃபேக்டர், அதாவது தமிழில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சுயநலம். ரெண்டாவது வந்து அழகியல் உற்சாகம். அழகியல் உற்சாகம்னா அந்த ஈஸ்தட்டிக் அர்ஜ், இதுதான் வந்து ரெண்டாவது ரெண்டாவது காரணி, செகண்ட் ஃபேக்டர். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று உந்துதல். அந்த இது இது வந்து இந்த பேராகிராஃபில் காமிச்சிருப்பேன். வரலா வரலாற்று உந்துதல் அப்படின்னா வந்து ஹிஸ்டாரிக்கல் இம்பல்ஸ் இந்த இருக்குது பாருங்கள், தேர்டு. ஃபோர்த் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் பர்பஸ். பொலிட்டிக்கல் பர்பஸ்னால் தமிழில் வந்து அரசியல் நோக்கம். இது நாலும் தான் முக்கிய காரணியாக இருக்கும் ஒரு ரைட்டருக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதில் நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்துருக்கோம்? ஈகோயிசம் பார்த்துட்டோம், ப்ளஸ் வந்து அழகியல் உற்சாகம், அதாவது ஏஸ்தட்டிக் அர்ஜ், ரெண்டுமே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த பேராகிராஃபில் பார்க்க போகிறது வந்து தேர்டு தேர்டு காரணி, தேர்ட் ஃபேக்டர் வந்து ஹிஸ்டாரிக்கல் இம்பல்ஸ், ஃபோர்த் வந்து பொலிட்டிக்கல் பர்பஸ். அதாவது தமிழில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வரலாற்று உந்துதல், அப்புறம் வந்து அரசியல் நோக்கம். ஓகே, இப்போ இந்த பேராகிராஃபில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். Literature cannot be divorced from political attitude. இது தமிழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அணுகுமுறையிலிருந்து இலக்கியத்தை விலக்க முடியாது அப்படின்றது தான் இந்த இந்த பேராகிராஃபோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். ஓகேவா, இந்த பேராகிராஃப் டைட்டிலோட இது. ஓகே, இப்போ நம்ம என்ன தான் தேர்ட் பேராகிராஃபில் சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். The third stimulus may be called the historical impulse. அந்த மூணாவது தூண்டுதல் வந்து வரலாற்று உந்துதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. The writer is in possession of certain fact or pattern of understanding which he wants to place on permanent record. ஒரு எழுத்தாளர்களுக்கு சில உண்மை அல்லது அதோட புரிதல் புரிதல் வந்து பட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை அவர் வந்து நிரந்தர பதிவில் வந்து வைக்க விரும்புகிறாரு. அதனால தான் அந்த பெர்மனன்ட் ரெக்கார்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. He yearns to make a contribution to the store of knowledge for posterity. Posterity அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன்.
ஒரு சந்ததியினருக்கான ஒரு அறிவு களஞ்சியத்தோட பங்கு பங்கை வந்து அவர் வந்து பங்களி அதோட பங்கு பங்கை வந்து அவர் வந்து ஏற்றுக்கிறாரு. அது வேணும்னு சொல்லிட்டு ஏங்குறாரு. He yearns அப்படின்னா ஏங்குறது. எதோட பங்களிப்புனா சந்ததியினருக்கான அறிவு களஞ்சியத்தோட பங்களிப்பு. அதை தான் வந்து இங்கே சொல்கிறாரு. இந்த இந்த இடத்துல வந்து போஸ்டர்ட்டி அப்படின்னா வந்து சந்ததின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, slightly different from this is the fourth motivation, political purpose. கொஞ்சம் அந்த தேர்ட்லேருந்து ஃபோர்த் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஃபோர்த் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன், பொலிட்டிக்கல் பர்பஸ், அதாவது அரசியல் நோக்கம். அதில் என்ன இவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். Of course the term political is used in used in an extensive sense. அதாவது அரசியல் நோக்கம், அரசியல் என்ற சொல் வந்து ஒரு விரிவான பொருளாக பொருளின் பொருளில் வந்து பயன்படுத்தப்படுது. It can it connotates the desire of the author to influence public opinion and move the world in a direction he considered the right one. இது வந்து ஒரு பொது கருத்தை வந்து பாதிக்கும் வகையில் மற்றும் உலக உலகை அவர் உலகை வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு சரியானதாக கருதும் திசையில் நகர்த்துவதற்கான ஆசிரியரின் விருப்பத்தை வந்து குறிக்குது. ஒரு ஒரு ஆத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சரியான கருத்தை வந்து ஆத்தரோட விருப்பத்தோடு வந்து நகர்த்தணும் அப்படின்றத வந்து இது பாயிண்ட் அவுட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து Orwell is definite that literature cannot be divorced from political attitudes. அதாவது அவர் கண்டிப்பாக நம்புகிறாரு, அரசியலோட அணுகுமுறையிலிருந்து இலக்கியம் வந்து இலக்கியத்தை வந்து கண்டிப்பாக விலக்கவே முடியாதுன்றதில் உறுதியாக இருக்கார். It has necessity to reflect the the context in which the writer functions. இங்கே என்ன சொல்கிறாருன்னா எழுத்தாளர் வந்து செயல்படும் சூழலை வந்து பிரதிப பிரதிபலிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதான் வந்து தேர்ட் பேராகிராஃப். கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம வந்து அடுத்த பேராகிராஃப் போயிடுவோம். ஓகே, அடுத்ததில் என்ன சொல்கிறாருன்னா, come on baby let's go on the bullet, அந்த வேலை படிக்கலாம் டூயட். ஓகே, இப்போ இந்த பேராகிராஃபில் என்ன சொல்கிறாருன்னா, his loneliness made him wane romantic fairy fairy tales. அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, அவரோட தனிமை வந்து அவரை வந்து காதல் விசித்திர கதைகளை கதைகளை வந்து குறைக்க செய்தது. எப்பயுமே வந்து காதலை பற்றி தான் எழுதணும்னு நினச்சிட்டே இருப்பார் ரொமான்டிக். ஆனால் அவரோட தனிமை வந்து என்ன படுத்தி என்ன பண்ணுது, காதல் கவிதை வந்து எழுதுறதை வந்து குறைச்சிருச்சு. அது எப்படின்றத பார்ப்போம். Orwell holds that the writer cannot altogether escape from the temperament he developed in his younger years. So வந்து ஒரு எழுத்தாளர் வந்து தன்னோட இளமை பருவத்தில் வந்து உருவாக்கிய மனோபாவத்திலேருந்து முற் முற்றிலும் வந்து தப்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. Orwell was a lonely child. அவர் எப்பயுமே வந்து ஒரு தனிமை குழந்தையாக தான் வளர்ந்துருக்காரு.
The urge to write was strong in him is even at the age of five. அவர் வந்து அஞ்சு வயசு இருக்கும்போதே நிறைய விஷயங்கள் வந்து எழுதுறதுக்கு வந்து உந்துதலாக இருந்திருக்கு. He knew he would grow up to be a writer. அவருக்கு தெரியும் நான் வந்து கண்டிப்பாக ஒரு ரைட்டர் ஆக போகிறேன்றது அவருக்கு தெரியும். His loneliness at first made him invent romantic fairy tales in which he himself was the hero. அவரோட ரொமான்டிக் அந்த ஃபேரி டேல்ஸில் வந்து அவர் அவர் தான் வந்து ஹீரோவை வச்சு அந்த கதையை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அவருக்கே வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. But as he grew a bit older, ஆனால் கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் the center of the interest shift interest shifted from himself to the vast and varied world outside. ஆனால் அவரோட எண்ணங்கள் வந்து வயசாக ஆக வந்து பரந்த விரிந்த மற்றும் மாறுபட்ட உலக உலகத்தோட சம்மந்தப்பட்டு மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஃபே லவ் ஸ்டோரி தான் எழுதணும்னு தோணுச்சு. ஆனால் அவர் வளர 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 வேற ஒரு கண்ணோட்டம் வந்து அவருக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. He became meticulous in his descriptions. அவர் தனது விளக்கங்களில் ரொம்ப உன் ரொம்ப வந்து உன்னிப்பாக மா மாறிட்டார். ப்ளஸ் வந்து he bec he was recording things accurately. ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்காரு நிறைய விஷயங்கள்ல. The historical urge was at work. அதாவது அந்த டைமில் என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னா வரலாற்று உந்துதல் வந்து வேலையில் இருந்தபோது அவர் எல்லா திங்ஸையுமே ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்திருக்காரு. Okay, next paragraph. The political purpose and the artistic purpose அப்படின்னா என்னென்னா ஒரு அரசியல் நோக்கம் மற்றும் கலையின் நோக்கம் என்னன்றதை இந்த இதில் வந்து பார்க்க போகிறோம். At the age of sixteen, அவருக்கு பதினாறு வயசு இருக்கும்போது suddenly the aesthetic enthusiasm proved overwhelming. ஒரு அழகியல் உற்சாகம் வந்து அபரிமி அபரிமிதமாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாரு. Paradise Lost revealed to him the delight of mere words. இங்கே வந்து பேரடைஸ் லாஸ்ட்டை வந்து மென்ஷன் பண்ணுற பேரடைஸ் லாஸ்ட் வந்து வெறும் வார்த்தைகளில் வந்து மகிழ்ச்சியை வந்து அவருக்கு வெளிப்படுத்துச்சான். The association of the association of sounds as such began to thrill him. ஒரு ஒலிகளின் சங்கமம் வந்து அவரை வந்து ரொம்ப சிலிர்க்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. His years in Burma made him a rebel against authority. அவர் வந்து பர்மாவில் வந்து வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதிகாரத்துக்கு எதிரான ஒரு கிளர்ச்சியாளராக மாறினார். He become furious against imperialism. அவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஏகாபத்தி அந்த நாட்டோட ஏகாபத்தியம் மீது அந்த சட்டத்தின் மீது ரொம்ப கடும் கோபம் கொண்டார். நெக்ஸ்ட்டு வந்து the rise of Hitler provoked his anger further. அந்த ஹிட்லரோட எழுச்சி வந்து அவருக்கு இன்னும் கோபத்தை ரொம்ப தூண்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Then came to the Spanish Civil War in which he saw from within the ugliness of power politics. அதாவது ஸ்பானிஷில் வந்து உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கும்போது அந்த அதிகார அரசியலோட அசிங்கத்தை வந்து அவர் நேரில் வந்து பார்த்தாரு.
He could not rest till he exposed the blatant lies propagated by the Stalinist. அதாவது ஸ்டாலினிஸ்டோட பிரச்சாரம் வந்து செய்யப்பட்ட அப் அப்பட்டமான உண்மையை வந்து அமல்படுத்தும் வரை அவர் வந்து ஓயவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே டிசைட் பண்ணிட்டார். நெக்ஸ்ட் வந்து his homage of Catalonia sprung from white hot wrath. அந்த கேட்டலோனியாவிற்கு அவரது மரியாதை வந்து வெள்ளை வெள்ளை நாடான கோபத்திலிருந்து வெள்ளை வெள்ளை மீதான கோபத்திலேருந்து ரொம்ப எழுந்தது. அதாவது இந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மையை ஏற்படுத்த சகிப்புத்தன்மையே நம்மளுக்கு வர வைக்க முடியாத ஒரு அந்த அத்தாரிட்டியோட அந்த கேவலமான செயல் வந்து இவருக்கு ரொம்ப கோபத்தை வந்து தூண்டுச்சு. The political purpose gave birth to that book. இந்த அரசியல் நோக்க நோக்கம்தான் வந்து இந்த புக்க புத்தகத்தை வந்து பிறக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் வந்து இந்த இடத்துல புத்தகம் பிறந்தது அப்படின்னா அந்த அரசியல் நோக்கம்தான் வந்து இந்த புத்தகத்தை எழுதுனதுக்கே காரணம் அப்படின்றத இன்டைரக்டாக சொல்கிறாரு. His problem was how to blend harmoniously the political purpose and the artistic impulse. ஒரு அரசியல் நோக்கத்தை வந்து கலை தூண்டுதல் மூலமாகவும் எவ்வாறு இணக்கமாக இணைப்பது, என் எவ்வாறு வந்து நம்ம வந்து இப்படிலாம் இணைக்கலாம் அப்படின்றது தான் அவரோட ஒரு பிரச்சனையாக இருந்தது. This he finally achieved in the Animal Farm. அவர் வந்து அதை வந்து அனிமல் ஃபார்ம் அப்படின்ற ஒரு நாவல் மூலமாக இந்த விஷய இந்த பொலிட்டிக்கல் பர்பஸை வந்து பயங்கரமாக சந்தித்து எழுதியிருப்பார். அந்த அனிமல் ஃபார்ம் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா ரீட் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கன்க்ளூஷன். கன்க்ளூஷனில் என்ன வாயா சொல்கிற வாயா பார்க்கலாம் அப்படின்றத பார்ப்போம். Okay, conclusion. Okay, Orwell concludes with his brilliant def- definition that good prose is like a window pane. ஒரு நல்ல ப்ரோஸ் பீஸ், நல்ல கதை வந்து எப்படி இருக்கணும்னா, ஒரு நல்ல உரைநடை வந்து ஒரு ஜன்னல் ஒரு ஜன்னல் ஒரு மிரர், அதாவது மிரர் கண்ணாடி கிடையாது, ஜன்னலில் வந்து கண்ணாடி இருக்கும்ல, கண்ணாடி ஜன்னல், அதில் இந்த பக்கம் பார்த்தாலும் உள்ளே இருக்கிறது தெரியும், அந்த பக்கம் பார்த்தாலும் வெளியே இருக்கிறது தெரியும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. It should be clean piece of glass through which the reader can see the author's mind without distortion. இது வந்து ஒரு சுத்தமான கண்ணாடி துண்டையாக இருக்கணும். இதன் மூலம் வந்து வாசகர்கள் வந்து ஆசிரியரோட அந்த ஆத்தரோட மனசை வந்து சிதைக்காமல் பார்க்க முடியும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் வந்து political purpose is in this case the duster enabling him to keep the glass clean. ஒரு அரசியல் நோக்கம் வந்து இந்த இதோட இந்த பிரச்சனையை இந்த இந்த விஷயத்தோட அழிப்பானா, கண்ணாடியோட அழிப்பானா இருக்கணும். அப்போ தான் வந்து சுத்தமாக வைத்திருக்க முடியும், சுத்தமாக அவருக்கு வந்து வச்சிருக்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. ஸோ ஒரு ஃபைனலாக சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு கதை வந்து ஒரு இந்த இமேஜில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பியூராக இருக்கணும். அந்த சைடு இருந்து பார்த்தாலும் புரியணும், இந்த சைடு இருந்து பார்த்தாலும் புரியணும். ரீடர்ஸ்க்கு அவர் எழுதுறது வந்து ஈஸியாக இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறார். இதுதான் வந்து why I Write, நான் ஏன் எழுதுகிறேனோட கதை. கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Next essay and one word போடுறேன். Thank you so much for your love and support. Keep supporting my channel. Thank you.